வணக்கம், நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஹெல்த்தி டிப்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது இந்தியாவை மட்டும் இல்லை, அந்த உலகையே வியாபித்திருக்கும் ஒரு நோய் சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய் வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், அப்படி வந்துவிட்டால் அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி எல்லாம் சொன்னேன். சொல்லிவிட்டு எனக்கான ஒரு ஆசை, ஒரு ஆதங்கத்தையும் ஏற்படுத்தினேன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக. ஒரு காஃப் சிரப்புக்கு ஒரு advertisement, in my kingdom nobody should even cough அப்படின்னு ஒரு அரசன் சொல்வது போல் அந்த ஒரு இருமல் மருந்துக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு. அதை பார்த்ததிலிருந்து எனக்கு எந்த நாடு இப்படி இருக்கும், எந்த அரசன் இப்படி அந்த நாட்டு மக்களுக்கு நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்து ஆட்சி செய்கிறார் என்ற ஒரு எண்ணம் மனதிலே என்னை ஆட்டி படைத்தது. அதற்கு ஒரு விடை கிடைத்தது. மலேசிய பிரதமர் அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு குறளை சொல்கிறார். உரு பசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்ற அந்த குறளை சொல்லி அதற்கு ஒரு விளக்கமும் சொல்கிறார். அதை கேட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. எங்கேயாவது ஒரு நாடு இருக்குமா இப்படி நோயில்லாத நாடாக நான் என் நாட்டை நான் ஆள வேண்டும், என் மக்கள் அப்படி இருக்க வேண்டும் அப்படின்று யாராவது சொல்வார்களா, யாராவது இருப்பார்களா என்று நினைத்த பொழுது உலகத்தில் எனக்கு இப்போ தெரிஞ்சு மலேசியா நாடு அந்த முதல் வரிசையில் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அதுபோல் அந்த நோயும் இருக்கக்கூடாது. அது அந்த குறளுக்கான அர்த்தம் நோய், மிக்க நோய். அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அடை போடுறார். பசி, பசிக்கு உரு பசின்னு சொல்கிறார். உருன்றதான் அந்த அடை. அடைன்றது ஒரு சொல்லுக்கு, வெறும் வினை சொல்லுக்கோ பெயர் சொல்லுக்கோ முன்னாடி வரக்கூடிய ஒரு எழுத்துக்கு, ஒரு விடயத்துக்கு நம்ம அடைன்னு சொல்கிறோமோ. ஆங்கிலத்தில் அட்வர்புன்னு சொல்லுவோம். ஈஸியாக பாய்ன்றது ஒரு சாதாரண சென்டென்ஸு. ஈஸியாக குட் பாய்ன்றது அந்த குட்டுன்றது தான் அட்வர்ப், நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த மூணு வார்த்தைக்கும் அடை போடுறாரு. பசிக்கு ஒரு பசி, மிக்க பசி, மிக்க பசி இல்லாமலும், ஓவாப்பினியும் தீராத நோய் இல்லாமலும், சிறுவகை அண்டை நாடுகளிலிருந்து பகைவர்களால் தாக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் இல்லாமலும் ஒரு நாடு இருந்தால் அதுதான் ஒரு இனிமையான இயல்பான நாடு என்றதாக அர்த்தம். இதை அவர் சொல்கிறார்.
அதை கேட்டால் ஒரு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டது. அதுபோல் மற்ற நாடுகளும் இதே போல் நோயில்லாத நாட்டை நான் உருவாக்குவேன் என்று இவரை பார்த்து பல நாடுகள் முன்வந்தால் படிப்படியாக உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய நோய் நீங்கும், பசி நீங்கும், பகைமை நீங்கும். அதாவது அன்பு பாராட்டி நம்ம நாட்டுக்கே உரித்தான ஒரு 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 ஆயுதம் இருக்கு இல்லையா, அகிம்சை. அகிம்சையை பாராட்டி இந்த அரசர்கள் ஆட்சி நடத்தினார்கள் என்றால் உலகத்தில் சண்டை சச்சரவு வராது, நோய் வராது, பசி வராது. என்றைக்கு அந்த உலகம் வரும் என்று எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் ஆகி வந்தால் கூட பரவாயில்லை. ஏனென்றால் இப்பொழுது புதிது புதிதாக நோய் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அதை புதிது புதிதாக நோய் வராமல் இருப்பதற்கும் நோயே இல்லாமல் ஒரு நாடு இருக்க வேண்டும் என்ற ஆசையில் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.